முன்னாள் நடிகர் சங்க தலைவர் ஒரு ஆண்மகனாக என்ன சொல்றீங்க என்ன பொறுத்த வரைக்கும் தவறுதான் நான் சொல்லுவேன் அதாவது நீங்க கேள்வி கேட்கறது வந்து அந்த கலைத்துறையில இருக்கும்போது அந்த படத்திற்கு விழா பட விழாது அந்த பட வந்து நீங்க கேள்வி கேட்கும்போது அந்த படத்தை பத்தி நீங்க என்ன கேரக்டர் பண்ணிருக்கீங்க மேடம் கேட்கணும் பாத்திரம் நல்லா வந்திருக்கான்னு கேட்கணும் இந்த படம் எப்படி இருக்கும்னு கேட்கலாம் இதெல்லாம் கேட்கலாம் இயக்குனர் எப்படி கதாநாயகன் எப்படின்னு கேட்டிருக்கலாம் அது விட்டுட்டு வெயிட் என்னன்னு கேட்குறது வந்து தவறான ஒரு கேள்வி அது வந்து பத்திரிகையாளர்களே கண்டனம் தெரிவிங்க அந்த கண்டனம் தெரியும் கிளபில் வந்து பண்ணியிருக்காங்க அதனால் இது வந்து ஒரு தவறான ஒரு எனக்கு என்ன வருத்தம்னா கூட இருந்த கதாநாயகனும் சரி இயக்குனரும் சரி இந்த மாதிரி கூட இருக்க சக நடிகரும் சக தோழியர்களை கேள்வி கேட்கும்போது அவங்க வந்து தைரியமா என்னங்க இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்குறீங்கன்னு கேட்டிருக்கோம் அதுதான் வந்து ஒரு ஆண்மகனுக்கு அழகு அது செய்யாது உண்மை வருத்த பேர் கோவை மாணவியை பாலையில உடனே ஆக்சிடென்ட் எடுத்துருக்காங்க காலில் சுட்டு அவங்க பிடிச்சிருக்காங்க ஸோ அதுக்கு கருத்து சொல்கிறது ஒன்று இல்லை ஏன்னால் அங்கே குட்டைகள் நடக்கும்போது அது உடனே கண்ணுக்கு கொடுக்கப்படுகிறதா இல்லை கைது செய்யப்படுகிறான்னு பார்த்துட்டு கைது பண்ணியிருக்காங்க காலில் சுட்டு பிடிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க இன்னொரு வந்து வயராக வீடியோ போடணுன்னு சொன்னாங்க அது போய் தகவல் இல்லைன்னு சொன்னாங்க கார் நம்பர் தெரியுதுன்னு தெரிஞ்சுன்னு படி போனாங்க ஆனால் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் வருதுன்னு கம்ம கோவை கமிஷனர் சொன்னாங்க படிச்சாங்க தேர்தல் ஆணையம் மூலமாக திருட்டு திமுக வந்து நினைக்கிறாங்க அப்படின்னு ஒவ்வொரு கட்சியும் வந்து ஆட்சியில் இருந்த கட்சியும் சரி கட்சியும் சரி இருக்கிற கட்சியை பத்தி குறை சொல்றது ஒண்ணு வருவோம் அதனால எந்த இது கொண்டு வந்தாலும் இப்ப எஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா அது உடனே அது வந்து நம்மளுக்கு சரியா வராது அப்படின்னு சொல்றவங்க இருப்பாங்க அது உண்மையிலேயே வந்து ரிவிஷனுக்காக பண்றாங்க அது ரிவிஷன்காக இல்லை ஆஹ் கள்ள விட்டு போடுறதுக்காக பண்றாங்கன்னு அவங்க சொல்லுவாங்க இது எல்லாத்தையும் தீர ஆராய்ந்து செயல்படுகின்ற ஒன்று தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எந்த ஒரு சரி சிறப்பாக விஷயம் அப்படின்னு சொன்னாலே மறுபடியும் சரி பார்ப்பது தான் எனக்கே வந்து நான் வந்து வீட்டுக்கு வரும்போது மூணு தடவை வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க மூணு தடவை வருவாங்கன்னு சொல்லும்போது நான் வந்து உண்மையான ஒரு வாக்காளர் தான் நேராக இருந்து அந்த இல்லத்தில் இருந்து நான் தான் சோ அப்படின்னு சொல்லி ஆதார் கார்டை காட்டுக்கோ ப்ரூஃப் தவறு தவறு கிடையாது நல்லது நான்

தொடர்ந்து அதிமுக இருந்து ஒவ்வொரு முக்கிய தலைவர்களும் வெளியே வந்துட்டே இருக்காங்க தேர்தல் வந்து இது வந்து வெற்றி சாத்தியமாக ரெண்டாயிரத்தி தேர்தல் முன்பு என்ன நடக்கிறது தெரியாது நாளைக்கு என்ன நடக்கும் உங்களுக்கு தெரியாது எனக்கும் தெரியாது ஆனால் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம் இது வந்து நான் உடனே பதில் சொல்ல முடியும் நான் நேஷனல் மாநில நேஷனல் இதில் வந்து நான் உறுப்பினராக இருக்கேன் கமிட்டி ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற நிகழ்வுகளுக்கு வந்து அதுக்கு இன்னும் தனியாக ஒரு ஜெயபாண்டாவை நியமிச்சிருக்காரு பொறுப்பாளர் தேர்தல் பொறுப்பாளராக அப்புறம் இங்க இருக்கிற நம்ம தலைவர் இருக்காங்க மாநில தலைவர் நயனார் நபர்ந்து கூட்டணி எப்படி உருவாக்க வேண்டும் பலமாக இருக்க வேண்டும் இதெல்லாம் சிந்திப்பது அவங்களுடைய கடமை ஒரு உறுதுணையாக செயல்படுவது எங்களுடைய கடமை சிறப்பாக செய்யலாம் எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு வந்து ராஜேந்திர சோழனாக தான் இவர் உதயநிதி வர சோழன் மாட்டார் போது ராஜேந்திர சோழன் இவர் உதயநிதி ராஜேந்திர சோழனாக மாறுவார் இல்ல அது வந்து நான் உன்னே ஒன்னுதான் சொல்லுவது அரசியல் தப்பாற்பட்டு தன் மகன் சிறப்பாக வர வேண்டும் நினைக்கலாம் என்ன போல என் மகன் வரணும் பெரிய ஆளாக வரணும்னு நினைக்கிறது வந்து இது அதுக்கு ஒரு ஓவையோ உதாரணம் காட்டுவது எந்த விதத்தில் வந்து குற்றமாக பார்க்கணும் சொல்ல முடியாது ராஜேந்திர சோழர் ராஜேந்திர சோழர் ராஜ ராஜேந்திர சோழர் இந்த மாதிரி எல்லாம் வந்துருவாங்க அப்படின்னு சொன்னது இடிவா சொல்லிட்டாங்கன்னு நினைக்க வேண்டாம் அதனால இதெல்லாம் வந்து அவங்க அப்ப வந்து ஒரு பெருமைக்காகவோ இல்ல போற்றுதலுக்காகவோ சொல்கின்ற வார்த்தைகள்லாம் நான் வந்து கருத்து சொல்றேன்